அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய கிரகச்சேர்க்கை சந்திரன் ராகு. இந்த சந்திரன் ராகு கிரகச்சேர்க்கை என்னென்னலாம் பண்ணும், எந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் கொடுக்கும், அதற்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் முழுமையாக பார்க்கலாம். சந்திரன் ராகு கிரகச்சேர்க்கை யார் யாருக்கெல்லாம் இருக்கு, யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்களுக்கு எல்லாத்துக்குமே மன ரீதியிலான குழப்பமும் மன தெளிவின்மையும் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பவுமே சுத்தமான குழப்பவாதிகள் யாருன்னா இவங்க தான். எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்களால தனிப்பட்ட விஷயங்களுக்கு முடிவெடுக்க முடியாது. மற்றவர்களுக்கு நல்ல அட்வைஸ் கொடுப்பாங்க. இந்த சந்திரன் ராகு கிரக சேர்க்கை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்ல ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க. ஆனா அவர்களுக்கு தன்னுடைய விஷயங்களை பத்தி பேசணும், அதுல ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னா அதுல ஜீரோ அவங்க. அதே மாதிரி ஒரே நேரத்துல பல விஷயங்களை பத்தி யோசிக்கிறதும் இவங்க தான். இப்ப நான் இங்க பேசிட்டு இருக்கேன், நான் வாய் மட்டும்தான் பேசிட்டு இருக்கு, எண்ணங்கள் வேற எங்கேயாவது போயிட்டு இருக்கு அப்படின்னா சந்திரன் ராகு கிரக சேர்க்கை அது. ஒரே நேரத்துல பல விஷயத்தை பத்தி யோசிக்கிறது, பல விஷயங்களை மைண்ட்ல போட்டு குழப்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த சந்திரன் ராகு கிரக சேர்க்கை சொல்லும். பெண்களுக்கு இது உடல் ரீதியிலான பாதிப்புகளை அதிகமாக கொடுக்குது, யூட்ரஸ் பிரச்சனைகளை கொடுக்குது, அதே மாதிரி அஜீரண கோளாறுகளை அதிகமாக கொடுக்குது. அதே மாதிரி தாயாருக்கு இது தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய கிரக சேர்க்கையாக இந்த சந்திரன் ராகு கிரக சேர்க்கை இருக்கு. சந்திரன் ராகு கிரக சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் வழிபாட்டு முறைகள் அப்படின்னா சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். அதுலேயும் முக்கியமாக ஒரு 4 கால பூஜைகள் நடக்கக்கூடிய அந்த கோவிலாக இருக்கும் பட்சத்தில் இன்னும் மிகச்சிறந்த பலனை உடனடியாக என்ன கொடுக்கணும் அங்கே அப்படின்னா பூ வாசமுள்ள மலர்களை அந்த தெய்வத்துக்கு சாற்றி வழிபட்டு வரும் பொழுது இந்த பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விலகிறத கண்கூடாக பார்க்கலாம். வாசனை உள்ள மலர் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நன்றி.